நாம் வாழக்கூடிய இந்த இந்திய நாட்டை பாசிச ஆட்சியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தற்பொழுது முஸ்லீம்களுடைய இறை இல்லங்கள் குறிவைக்கப்பட்டு முஸ்லீம்களுடைய இறை இல்லங்களை இடிக்கக்கூடிய ஒரு நிலையை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட உத்தரப்பிரதேசத்தில் நூரி ஜமா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அது ஆக்கிரமித்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று சொல்லி அதற்கு நோட்டீஸ் கொடுத்து அது வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே அந்த புல்டோசரை வைத்து இடித்திருக்கிறார்கள். ஆக்கிரமிப்புனா நேற்று முந்தா நேற்று இல்லை, 180 ஆண்டு கால பழமை வாய்ந்த பள்ளிவாசல். அதே போல் தொடர்ச்சியாக பள்ளிவாசலுக்கு கீழே வந்து கோயில் இருந்தது என்று சொல்லி காசியில், மதுராவில், சம்பல்ல என்று சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் அதை இடித்து விட்டு கோயில்களை எப்படி பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயிலை கட்டினார்களோ அதே போன்ற நிலையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலை ஒவ்வொன்றாக வழக்கு தொடர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 கேஸ் கிட்ட இது வரைக்கும் இந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து அதற்காக முறையிட்டு வருகிறார்கள். சங்கிகள் தரப்புல இருந்து இந்த வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை நீக்கிருங்க, இருக்கக்கூடிய பள்ளிவாசலையெல்லாம் இடிச்சிட்டு நாங்கள் கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவர்களும் முறையீட்டுக்கு வருகிறார்கள். முஸ்லீம்கள் எல்லாம் அவர்கள் சொல்லக்கூடியது போய், இது பள்ளிவாசல்கள் எல்லாம் கோயில்களை இடித்து கட்டப்பட்டதல்ல, இது காலங்காலமாக பள்ளிவாசல்களாக இருக்கக்கூடியது என்று சொல்லி வரலாற்று ஆவணங்கள், தங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் முறையீடு செய்து கொண்டே இருக்கிறார். இது வரைக்கும் அமைதியாக இருந்த உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் இதை வந்து நாங்கள் கையில் எடுக்கிறோம் என்று கையில் எடுத்திருக்கிறார். இது ஒரு ஆறுதல் தான். ஆனால் அதே நேரத்தில் இது எங்கே போய் முடியும் என்ற நிலையை வந்து நம்மளால் உணர முடியல. ஏன் என்று சொன்னால், கடந்த காலத்தில் பாபர் மசூதி தீர்ப்பு உச்சநீதிமன்றம் தான் எழுதியது. 5 நீதிபதிகள் கொண்ட நீதியரசர்கள் தான் அதை எழுதினாங்க. யார் அதை எழுதியது என்பதை கூட வெளிப்படுத்தலை. அந்த அளவுக்கு அதில் வந்து பாரதூரமாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மீது அந்த நீதிமன்றத்தின் வைத்திருந்த அந்த நம்பிக்கையெல்லாம் தகர்க்கக்கூடிய அளவிற்கு பள்ளிவாசல் அங்கே இருந்தது உண்மை, அது இடிக்கப்பட்டது சட்டவிரோதமானது, அங்கே சிலையை கொண்டு போய் வைத்தது சட்டவிரோதமானது, இந்த பள்ளிவாசல் என்பது முஸ்லிம்களுக்குத்தான் உரியது என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு, ஆனால் அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அப்போ இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நிலைகளில் என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்கும் போது நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் இனி வரக்கூடிய காலங்களில் புதிதாக யாரும் மசூதிக்கு கீழே கோயில் இருந்தது அகழ்வாராய்ச்சி செய்யுங்கள் என்று சொல்லி வழக்கு தொடுக்கக்கூடாது. அப்படி யாராவது வழக்கு தொடுத்தால் அதை கீழமை நீதிமன்றங்களோ மாநில உயர் நீதிமன்றங்களோ அந்த வழக்குகளை எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஷாஹி ஈத்கா மஸ்ஜித் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் கியான்வாபி பள்ளிவாசல் இருக்கிறது, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் பள்ளிவாசல் இருக்குது. இதோடைய நிலைகளை வந்து சொல்லும்போது எல்லாம் அப்படியே இருக்கட்டும், இப்போ என்ன பொசிஷனோ அதே நிலையில் இருக்கட்டும், ஸ்டேட்டஸ்கோ அடிப்படையில் அதில் நீங்கள் புதிதாக எது ஒரு உத்தரவையும் பிறப்பித்து விடாதீர்கள், இதை நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்லி கையில் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பெரிய அளவுக்கு விவாதிக்க வேண்டிய தேவையே கிடையாது.
உச்ச நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் சட்டத்தை நன்காக அறிந்தவர், நீதி அரசர்களாக இருந்தவர்கள், நீதிபதிகளாக இருந்தவர்கள், மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவங்களாம் சொல்லக்கூடியது என்னென்னா, இந்தியாவில் வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் 1991இல் இயற்றப்பட்டது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆகஸ்ட் 15 1947க்கு முன்னாடி எந்தெந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல் இருந்ததோ அது பள்ளிவாசல், எது கோயிலாக இருந்ததோ அது கோயில், எது சர்ச்சாக இருந்ததோ அது சர்ச், எது குருதுவாராவாக இருந்ததோ அது குருதுவாரா, புத்த கோயிலாக இருக்கலாம், பௌத்த கோயிலாக இருக்கலாம், எதுவாக இருந்ததோ அது அதுதான். ஒன்றே ஒன்று பாபர் மசூதியை தவிர அதை மட்டும் நாங்கள் அதுக்குள்ளே கொண்டு வர மாட்டோம். இது எல்லா கோயில்களுக்கும் எல்லா மசூதிகளுக்கும் இந்த சட்டம் பாதுகாப்பு அளிக்கும் என்று 1991இல் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. இதை வந்து பார்லிமெண்ட்டில் இயற்றினாங்க. உச்சநீதிமன்றமும் இது குறித்து கடந்த பாபர் மசூதி தீர்ப்பில் பேசினாங்க. இப்படி ஒரு சட்டம் இருக்குது. இந்த அடிப்படையில் எல்லா இந்த வழக்குகளையும் தூக்கி வீச வேண்டிய நீதிமன்றம் அதை நாங்கள் விசாரிக்க போகிறோம் என்று எடுத்திருப்பது பெரிய நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். இவங்க என்ன தீர்ப்பு வழங்க போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க? கடந்த காலங்களில் நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினவங்க, வெகுஜன மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினவங்க, பள்ளிவாசல் உங்களுக்குரியது தான், அது இடிக்கப்பட்டது சட்டவிரோதமானது தான், அங்கு சிலைகளை வைத்தது சட்டவிரோதமானது தான், ஆனாலும் அந்த இடம் ராமர் கோயிலுக்கு என்று தீர்ப்பு வழங்கியவர்கள், நாங்கள் எங்களுடைய கடவுளை வணங்குகின்றோம், எங்கள் கடவுள் எங்களுக்கு எதை வந்து அருள்வாக்காக தருகிறார்களோ அதைத்தான் நாங்கள் தீர்ப்பாக எழுதுகிறோம் என்று கடந்த காலங்களில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதெல்லாம் நம்ம கண் முன்னாடி வந்து போகும். சரி, வரவேற்கக்கூடிய அளவில் நேற்று ஒரு தீர்ப்பு வந்திருந்தாலும் இது எந்த நிலையை நோக்கி போகும் என்ற ஒரு அச்சம் இன்றும் சிறுபான்மை சமுதாயத்தில் இருக்கிறது. நீதியரசர்கள், நீதிமன்றங்கள் எது சட்டமோ, எது சட்டமாக இந்த நாட்டில் கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த அடிப்படையில் தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் சிறுபான்மையுடைய சமுதாயத்துடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.